விடாம தேடி சென்று முயற்சி செய்யறது. இதை ஒரு உதாரணத்தோட சொல்ல முடியுமா? மனசுல பதிஞ்சுக்கிற மாதிரி நாம ஒரு இடத்து விடாம தேடி போறோம், பயங்கர விடாமுயற்சி எடுத்து தேடி போறோம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க. ஒரு மிருகம் உணவுக்காக இன்னொரு மிருகத்தை வந்து துரத்திக்கிட்டு போகுது அப்படின்னு வச்சுக்கோ. அந்த ஒரு குறிப்பிட்ட மிருகத்தை இது வந்து குறி வச்சிருது. அது எவ்வளவு தூரம் போனாலும் எவ்வளவு நேரம் ஆனாலும் அதன் வேகத்தை விட தன்னுடைய வேகத்தை அதிகரித்து அதிகரித்து விடாமுயற்சி செய்து அதை அடைஞ்சிடுது. இது ஒரு உதாரணம். இதே மாதிரிதான் இந்த தன்மை உள்ளவங்க வாழ்க்கையிலும் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறது, தொழிலை தேர்ந்தெடுக்கிறது, பொருள் சேர்க்கிறது, எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்றது, அந்த எல்லா விஷயத்திலும் இந்த குணம், இதே குணம் நான் உதாரணமா சொன்ன குணம் அப்படி இருக்கும். இந்த குணம் இயற்கையில இருக்கிறதுக்கு என்ன ஆதாரம்? இது சரராசியின் தன்மை. சரராசினா மூவபிள் சைன், அந்த ராசியோட தன்மை இது. சரராசிக்கு மட்டும்தான் இந்த குணம் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. எந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வேணாலும் அனுபவத்தில் இந்த குணம் வந்து வரும். சரராசிலே பிறந்து இப்படிதான் இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அந்த சரராசியில பிறந்து எதுவுமே வேற மாதிரி அதுக்குண்டான அந்த நின்ற ராசி அதை பத்தி ராசியில சேர்ந்தவங்க அதை பார்த்தவங்க இவங்க போய் நின்னோட இதை பொறுத்தலாம் மாறிடும். அப்ப என்னுடைய கருத்து வந்து எல்லா குணமும் எல்லாத்துட்டும் இருக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு ஒப்புக்கு பொதுவான தன்மையை நம்ம சொல்றோமே தவிர எல்லா குணமும் எல்லாத்துட்டும் இருக்கும். அதுல ஏதோ ஒண்ணுல நம்ம பெரிய ஹைலைட்டா இருக்கும். இது சரராசியோட குணம்.